அல்ஜுனிட் குழு தொகுதியில் பிரீத்தம் சிங் தலைமையில் பாட்டாளி கட்சி மீண்டும் போட்டியிடும். 2011ஆம் ஆண்டிலிருந்து அந்த தொகுதி பாட்டாளி கட்சியின் வசம் இருந்து வருகிறது. மக்கள் செயல் கட்சி அங்கு களமிறக்கும் ஐந்து உறுப்பினர்களில் நால்வர் புதுமுகங்கள். சென்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட சான் ஹுய் யூ அணிக்கு தலைமை ஏற்கிறார்.
பாட்டாளி கட்சியை சேர்ந்த 12 வேட்பாளர்கள் வெவ்வேறு பேருந்துகளில் வாக்களிப்பு நிலையத்தை வந்தடைந்தனர். யார் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பதை கட்சி இறுதி வரை ரகசியமாக வைத்திருந்தது. வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த பிறகு பிரீத்தம் சிங், Sylvia Lim, Gerald Giam, Kenneth Tiong, Fadli Fawzi ஆகியோர் அல்ஜுனிட் குழு தொகுதியில் போட்டியிடுவது உறுதியானது.
Because I think Singapore is better off with a more balanced political system.
அந்த தொகுதியில் போட்டியிடும் மக்கள் செயல் கட்சியின் வேட்பாளர் ஜெகதீஸ்வரன் ராஜு அடுத்த 9 நாட்கள் தேர்தல் களம் சூடு பிடிக்கும் என்றார்.
இதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து களத்தில் இறங்க போகிறோம். அதாவது போய் மக்களை சந்திக்க போகிறோம். ஸோ மக்களை சந்தித்து அவங்கள்ட்ட வந்து எங்களோட திட்டங்களை வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். மேற்கொண்டு வந்து நம்ம நிறைய பேரை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்காத போது நம்ம ஆன்லைன் டிஜிட்டல் மீடியா மூலமாகவும் நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து எங்களுடைய கருத்துக்களை வந்து கொண்டு செல்ல போகிறோம்.
தெம்பனிஸ் குழு தொகுதியில் நான்கு முனை போட்டி. மக்கள் செயல் கட்சி, பாட்டாளி கட்சி, தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி, மக்கள் சக்தி கட்சி அங்கு மோதவிருக்கின்றன. தெம்பனிஸ் குழு தொகுதியில் போட்டியிடப் போவதாக பாட்டாளி கட்சி இதற்கு முன் தெரிவிக்கவில்லை. அதுவும் கடந்த பொது தேர்தலில் அல்ஜுனிட் அணியில் இருந்த திரு ஃபைஷால் மனாப் இப்போது தெம்பனிஸ் அணியை வழிநடத்துவார் என்பது பலரும் எதிர்பார்க்காத ஒன்று. இதற்கிடையே தெம்பனிஸ் குழு தொகுதியில் நான்கு முனை போட்டியை வரவேற்பதாக கட்சிகள் தெரிவித்தன. இது மக்களுக்கு அதிக தெரிவுகளை கொடுப்பதாக அவை கூறின. இந்த கடும் போட்டியால் இந்த தேர்தலில் அதிகம் கவனிக்கப்படும் குழு தொகுதிகளில் ஒன்றாக தெம்பனிஸ் குழு தொகுதி இருக்கும் என்று கூறப்படுகிறது. புதிய தனி தொகுதியான தெம்பனிஸ் சங்காட்டில் மக்கள் செயல் கட்சியுடன் பாட்டாளி கட்சி மோதுகிறது. 1991ஆம் ஆண்டிலிருந்து பாட்டாளி கட்சியின் வசமிருக்கும் ஹவுகாங் தனி தொகுதியில் மக்கள் செயல் கட்சியும் களமிறங்குகிறது.